வீடியோ பார்த்துட்டு இருக்க உறவுகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஒரு வேலையாக அம்மா வீட்டுக்கு தான் போயிருந்தேன். திரும்பி வரும்போது பார்த்திங்கன்னா அம்மா வந்துட்டு காசு கொடுத்தாங்க. நான் எப்பயுமே வந்துட்டு காசு சரி கொடுத்தா வாங்கிப்பேன் தான். ஆனால் இந்த டைம் வந்துட்டு நான் வேண்டான்னு சொல்லிகிட்டு இருந்தேன் அம்மா கிட்ட. ஆனாலும் அம்மா இந்தாம்மா புடிம்மா செலவுக்கு வச்சுக்கோ வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்தாங்க. எப்போ ஊருக்கு போனாலுமே அம்மா வந்துட்டு 1000 ரூபாய் 2000 ரூபாய் இப்படி வந்துட்டு காசு கொடுப்பாங்க. நம்ம எவ்வளோ சொன்னாலும் அம்மா கேட்க மாட்டாங்க. சரி வரதை ஏன் விடுவேன்னு சொல்லி தான் அம்மா தானே அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்துட்டு எப்போ போனாலும் காசு வாங்கிட்டு வந்துடுவேன். வரும்போதே பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். மளிகை சாமான் எதுவுமே இல்லை வீட்டில், எல்லாமே காலி ஆகிடுச்சி. நான் வந்துட்டு ரொம்பெல்லாம் வாங்கி திணிக்க மாட்டேன், ஏதோ தேவைக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி வாங்குவேன். அப்படி தான் பார்த்திங்கன்னா இப்போ நான் வாங்கியிருந்தேன் காஞ்ச மிளகா, வெந்தயம், பெருஞ்சீரகம், கடுகு, அப்புறம் வடை பாயசம் சாமான் வந்துட்டு ஒரு செட்டு வாங்கியிருந்தேன். வடை பாயசம் செட்டு பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம வீட்டில் ஒரு செட்டு இருந்துக்கிட்டே இருக்கும். அமாவாசை விரதம் வந்துச்சுன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் வடை பாயசத்தோடு செஞ்சு வச்சு தாத்தா பாட்டிக்கு கும்பிடுவோம். அப்படி இல்லைன்னா வீட்டுக்காரருக்கு வந்து அப்பப்போ கடலப்பருப்பு வடை சாப்பிடணுன்னு அவருக்கு தோணும். அதனால் அவருக்கு வந்துட்டு கடலப்பருப்பு வடை செஞ்சு கொடுப்பேன். பசங்களுக்கு வந்துட்டு வந்து இனிப்பாக எதையாவது சாப்பிடணுன்னு எப்பயாவது கேட்பாங்க. டக்குன்னு பார்த்திங்கன்னா பால் வாங்கிட்டு வந்து பாயசம் செஞ்சு கொடுத்துருவேன். இன்றைக்கி வீட்டுக்காரருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, சளி வந்துட்டு ரொம்ப இருக்குது, ஒரு மிளகு ஜீரகம் ரசம் வச்சு கூடா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. சரி கேட்டாரேன்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு நான் வந்துட்டு மிளகு ஜீரகம்லாம் தட்டி போட்டு பூண்டெல்லாம் தட்டி போட்டு நான் ரசம் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சரி கல்லுலலாம் இடிச்சுக்கிட்டு கல்லும் அழுக்காகும், திருப்பி அதை வேற கழுவணும்னு சொல்லிட்டு தக்காளி கசக்கிற அந்த கிண்ணத்துலேயே பார்த்தீங்கன்னா பூண்டு நசுக்கிட்டு அது கூடவே வந்துட்டு தக்காளி போட்டு ஒன்றா கசக்கி வந்துட்டு ரசம் வைக்க போகிறேன் நான். இப்போ அவர் குடிக்கிறதுக்காக சுடுதண்ணி போய் வச்சேன். சுடுதண்ணி வச்சிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்துட்டு கேஸ் காலி ஆகிடுச்சி. என்ன பண்ணுறதுனே தெரியல. யோசிச்சுட்டே நான் ரசத்துக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ தான் ஐடியா வந்துச்சு. நம்ம வந்துட்டு டெய்லியும் வந்துட்டு அடுப்பில் தான் வந்துட்டு சுடுதண்ணி வச்சு குளிச்சுட்ருக்கோம் இப்போதைக்கு மழை காலங்கிறதுனால. சரி அந்த அடுப்புலேயே நம்ம வந்து ரசம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாமே யோசிச்சுட்டே நான் வந்துட்டு ரசம் வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். அடுப்பில் செய்கிறது வந்து எனக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. அடுப்பில் செய்யணுங்கிறது கஷ்டமும் எனக்கு கிடையாது. ஏன்னா நான் வந்துட்டு 10 வயசுலேயே வந்து அடுப்பில் தான் நான் சமைக்க கற்றுக்கிட்டேன். எங்கள் பாட்டி கூட இருக்கும்போது எங்கள் பாட்டி வந்துட்டு சொல்லி கொடுத்தாங்க எனக்கு. அப்போத்துலேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் நான் அடுப்புலேயே எல்லாமே நான் செஞ்சு பழகுனதுனால இப்போ அடுப்பில் செய்கிறதுனால எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. விறகு இருந்துட்டாலே போதும், நான் அடுப்பில் ஈஸியாக சமைச்சிருவேன். நான் அடுப்பில் செய்கிறதெல்லாம் எந்த ஒரு கஷ்டமும் இல்லைங்க. ஆனால் அந்த பாத்திரத்தை கழுவுறப்ப தான் எனக்கு பிடிக்காத அந்த ஒரு வேலை எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கறி குண்டான். அடுப்பில் வச்சு எல்லாமே கறி ஆகிடும். என்னால் அது வந்து கழுவுறதுக்கே எனக்கு பிடிக்காது. கையெல்லாம் வந்துட்டு கறி ஆகிடும். அது மட்டும்தான் அப்போவும் எனக்கு பிடிக்காது அந்த வேலை, இப்போவும் எனக்கு பிடிக்காது. இந்த கறி குண்டான் கழுவுற வேலை தான் எனக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு வேலைன்னே சொல்லலாம். மற்றபடி வந்துட்டு அடுப்பில் செய்கிறதுனா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா லைட்டுமே இல்லை. பையன் வந்துட்டு செல் லைட் அடிச்சிட்ருக்கான். நான் வந்துட்டு அப்படியே ரசம் வச்சுட்டு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அப்படியே தாளித்து விடுற வேலை தான்.
உண்மையாலுமே மண் சட்டியில் ரசம் வச்சேன் பாரு, செம்ம டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருந்துச்சு ரசம். வீட்டுக்காரருக்கு ரசம் ஊற்றி கொடுத்த உடனே குடிச்சிட்டு செம்மையாக இருக்குது அல்மி அப்படின்னு சொன்னார். ரசம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இந்த மண் சட்டியில் வச்ச ரசம். நீங்கள் வேணால் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். மண் சட்டியில் வைக்கிற ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அடுப்புலேயே பார்த்தீங்கன்னா சாதமும் வடிச்சிட்டு வந்துட்டேன். ரசம் வச்சு அவருக்கு சுட சுட கொடுத்தேன், அவருமே குடிச்சிட்டாரு.
இதோட இந்த வீடியோ முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.